வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்குறள் கதையின் பெயர் வந்து பாவம் செய்தவனே பயப்படுவான். அன்னைக்கு ரொம்ப பலத்த மழை, இடி, மின்னலுங்களாம். அங்க ஒரு சிவன் கோயில் இருந்துச்சுங்களாம். அந்த சிவன் கோயில்ல பக்தர்கள் சிவன் வழிபாடு பண்ணிட்டு இருந்தாங்களாம். அப்ப வந்து அங்க இருந்த பூசாரி வந்து வானத்தை நோக்கி பார்த்தப்போ இடி வந்து அந்த கோயில்ல விழற மாதிரி அவருக்கு தென்பட்டுச்சுங்களாம். ஐயோ, கோயில்ல விழுந்துற போது இடி அப்படின்னு சொல்லி பயந்தாருங்களாம். ஏன் இந்த இடி நம்ம கோயிலை நோக்கி வருது, ஒருவேளை இங்க இருக்கிறவங்க யாராவது பாவம் செஞ்சிருப்பாங்களோன்னு அவருக்கு ஒரு எண்ணமா. உடனே அங்க இருந்த பக்தர்கள் அத்தனை பேரையுமே அவர் எண்ணிக்கிட்டே இருந்தாருங்களாம், எத்தனை பேருன்ட்டு. அப்ப மொத்தம் அவரோட சேர்த்து 24 பேருங்களாம். அந்த 24 பேர்ல யாரோ ஒருத்தர் தான் பாவம் செஞ்சிருப்பாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அங்க இருக்கிற நந்தி சிலைய போய் ஒரு ஒரு ஆளா தொட்டுட்டு வரணும், யாரு பாவம் செஞ்சிருக்கிறாங்களோ அவங்க தலையில இடி விழும்னு அவருக்கு ஒரு எண்ணம். இதை அவங்க கிட்ட சொன்னாருங்களாம். முதல்ல போனவர் அந்த சிவன் கோயில் பக்தர் தாங்க. அவர் போய் நந்தி சிலையை தொட்டுட்டு வந்துட்டாருங்களாம். ரெண்டாவது மூணாவதுன்னு ஒவ்வொரு ஆளா போய் நந்தி சிலையை தொட்டுட்டு வந்துட்டாங்களாம். அந்த மாதிரி தொட்டுட்டு வந்துட்டும் யார் தலையிலும் இடி விழலைங்களாம். கடைசியா வந்து யோசனை பண்ணிக்கிட்டே இருந்து யாரெல்லாம் போயிட்டு வந்தாங்கன்னு எண்ணி பார்த்தப்போ 23 பேர் தான் போயிருந்தாங்களாம். ஒரு ஆள் வந்து போகலையா. எல்லாருக்கும் ஒரே குழப்பமாயிடுச்சாம். நம்ம எல்லாரும் போயிட்டோம், இன்னும் ஒரு ஆள் யாரு அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டே இருந்தாங்களாம் அந்த ஆளை. அப்போ தேடி பார்த்தப்போ கர்ப்ப கிரகத்துல அவரு சிவனை வந்து அப்படியே கட்டி அணைச்சுக்கிட்டு இருந்தாருங்களாம் பயத்தோட. அங்க இருந்தவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க, நீ தான் பாவம் பண்ணவ, அதனாலதான் நீ பயப்படுற அப்படின்னு சொல்லிட்டு அவரை தர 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 தரன்னு இழுத்துக்கிட்டு போனாங்களாம் அந்த 23 பேருமே. அவருக்கு ஒரு மனிதாபிமானமே இல்லாம அவரை இழுத்துட்டு போய் அந்த நந்தி சிலையாண்ட அவரை விட்டுட்டு இவங்க எல்லாரும் திரும்பி வந்து அந்த கோயில் உள்ள நின்னாங்களாம். இடி அவர் மேல விழும்னு எதிர்பார்த்தாங்களாம். இடி விழுந்துச்சுங்களாம். ஆனா கோயில் மேல விழுந்துச்சுங்களாம். அத்தனை பேருமே இடி விழுந்து இறந்து போயிட்டாங்களாம். இதுல உயிர் தப்புனது அந்த ஒரு ஆள் தான். இந்த திருக்குறள் கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, ரொம்ப ஒழுக்கமா இருக்கிறவங்க, ரொம்ப நல்லவங்க சில விஷயங்களுக்கு ரொம்ப பயப்படுவாங்க. அதுக்குன்ட்டு அவங்க பாவம் செஞ்சவங்கன்னு நினைச்சிடக்கூடாது இல்லைங்களா? இந்த திருக்குறள் கதையை இதோட நான் முடிச்சுக்கிறேங்க. அடுத்த திருக்குறள் கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.